வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் இருக்கோம். தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து தான் அடுத்த பயணம். இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். ட்ரெயின் நம்பர் 6683 தஞ்சாவூரில் இருந்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸில் நம்முடைய பயணம் தொடங்க இருக்கிறது. தஞ்சாவூரில் இருந்து இந்த ரயிலானது கிளம்பிருச்சு. ஏற்கனவே போன வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காரைக்காலில் இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் நம்ம ஒரு ரயிலில் வந்திருப்போம். இப்போது அடுத்த ரயிலில் ஏறி தான் திருச்சி போகிறோமா அப்படின்னா கிடையாது. தஞ்சாவூர் வரைக்கும் வந்த அதே ரயில் தான் 3:55க்கு வந்த ரயில் நம்பர் மாற்றப்பட்டு புதிய ரயிலாக இங்கே இருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயங்குகிறது. மொத்தம் 49 கிலோமீட்டர், 10 ஸ்டாப்பிங், இதையெல்லாம் தாண்டி தான் திருச்சிக்கு போக போகுது. ஆனால் வழக்கமாக மற்ற ட்ரெயினில் போனோம் அப்படின்னா பெரும்பாலும் 1 மணி நேரம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்தான். ஆனால் இந்த ரயில் 1.5 மணி நேரம் எடுத்துக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி மயிலாடுதுறையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸும் வரும். அதற்காக இந்த ரயிலானது காத்திருக்கவும் வேண்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நிலையங்களிலும் நின்று செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதுனால 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது ஆகவும் செய்கிறது. கரெக்டாக 4:05 மணிக்கு தஞ்சாவூர்லேருந்து, 4:05னா ரயில்வே டைம் டேபிள் பிரகாரம் 16:05 மணிக்கு தஞ்சாவூர்லேருந்து இந்த ரயிலானது கிளம்புகிறது. வழக்கமாக இந்த ரயிலானது ரொம்பவும் கூட்டமாக வரும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இப்போ ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்குது. இது நமக்கு நல்ல வசதியாகவும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தஞ்சாவூர் ஜங்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஜங்ஷன். தஞ்சாவூர் பகுதியை பொறுத்தளவு நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, தஞ்சாவூர்னாலே ஃபேமஸ்ஸு பெரிய கோயில் தான். அந்த பெரிய கோயிலை பார்க்கணும் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம் தான். அது மட்டும் இல்லாமல் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான். நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவும் வசதியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் வரும்போது என்ன பண்ணிட்டேன், புது பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு ஒரு வேலையாக வந்தேன். புது பஸ் ஸ்டாண்ட் போனால் தான் எல்லாமே பக்கம் அப்படின்னு நினச்சி புது பஸ் ஸ்டாண்ட் போயிட்டேன். ஆனால் புது பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது தஞ்சாவூர்லேருந்து அவுட்டரில் இருக்குது. அங்கேருந்து நமக்கு பக்கம் அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டிங்கன்னா தான் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். தஞ்சாவூர் பகுதியை பொறுத்தளவு தஞ்சாவூரை விடவும் கும்பகோணம் பெரிய நகரமாகத்தான் பார்த்தா தெரியுது. ஆனால் கும்பகோணம் தனி மாவட்டமாக இல்லை, தஞ்சாவூர் தான் தனி மாவட்டமாக இருக்கிறது. அதற்கடுத்து மயிலாடுதுறையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கிறது. இப்படியே தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் இருந்து நம்ம ரயில் போய்கொண்டே இருக்கும்போது காலையில் நம்ம சாப்பிடல, மத்தியானம் காரைக்காலில் சாப்பிட்டது. அதுக்கடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா திருச்சி போய் ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா மத்தியானமே ஹெவியாக சாப்பிட்டது அப்படிங்கிறதுனால ஓரளவு தாங்கும் அப்படின்னு நமக்கு இருக்கிறது. இப்போது இந்த ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை விட்டு போய் பல்வேறு நிறுத்தங்கள், 10 நிறுத்தங்களை தாண்டி தான் போக வேண்டி இருக்கிறது. அதில் முக்கியமாக சில நிறுத்தங்களை மட்டும்தான் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். தஞ்சை அப்படின்னு சொன்னாலே நெல் வயல்களுக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆனது. இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நம்ம போன ரயில் பயணத்தில் பார்த்த அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது இல்லை. ஓரளவு குளிர்ந்த காற்று அப்படிங்கிறது வீசுகிறது.
காரணம் என்ன அப்படின்னா, பருவமழை தொடங்கக்கூடிய காலம், இன்னும் கொஞ்ச நாளில் காவிரியில் நீரும் வந்துவிடும், தங்களுடைய பணிகளையும் தொடங்கி விடுவார்கள் அப்படிங்கிறது தான். இதை பேசிட்டே வரும்போது பூதலூர் ரயில் நிலையமும் வந்துவிட்டது. இங்கே பெரும்பாலான ரயில்கள் நிற்பது கிடையாது, பேசஞ்சர் ரயில்களை தவிர. இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை வந்திருக்கேன். மயிலாடுதுறை செங்கோட்டை பேசஞ்சர் ரயிலில் வரும்போது இந்த நிலையத்தில் நின்னது. ஆனால் அந்த ரயிலை விடவும் இந்த ரயிலுக்கு நிறுத்தங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. பூதலூர் ரயில் நிலையத்திலிருந்து நம்முடைய ரயில் பயணமானது தொடங்கிவிட்டது. எப்போ வேணால் அந்த கிராசிங் அப்படிங்கிறது நடக்கலாம். எந்த கிராசிங் அப்படின்னா, ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் எப்போ வேணும்னாலும் கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்டேஷனில் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா ஸ்டேஷனையும் நம்ம கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நிச்சயமாக வீடியோ அப்படிங்கிறது ரொம்பவும் பெருசாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் மட்டுமே நமக்கு முக்கியமானதாக இருந்திருக்குது. இது நார்மல் பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால திருச்சி வரைக்குமே தஞ்சாவூர்லேருந்து ஆகக்கூடிய நேரம் அதிகமாக இருக்கும். ஆனால் பயண கட்டணம் ரொம்பவும் குறைவு. குறைந்தபட்ச கட்டணம் இந்த ரயிலில் 10 ரூபாய் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம ரொம்ப நேரமாக எதிர்பார்த்திருந்த அந்த கிராசிங் அப்படிங்கிறது நடக்க போகிறது இந்த ஸ்டேஷனில் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி கோயம்புத்தூரை நோக்கி கிளம்பி வந்து கொண்டிருக்கிறது. என்ன வேகத்தில் வருதுன்னு பாருங்களேன். இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு பெட்டிகளே கிடையாது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். எல்லா பெட்டிகளுமே ரிசர்வ்டு பெட்டிகள் தான். அதனால கோயம்புத்தூர் ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வ்டில் நம்மால் ஏற முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயணத்தை மேற்கொள்வது அவசியம். கிராசிங் முடிஞ்சு அதுக்கடுத்து வழக்கம் போல் நம்ம ட்ரெயினும் கிளம்பிருச்சு, கிளம்பி போய்கிட்டு இருக்கு. இதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டேஷன் அப்படிங்கிறத விடவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தஞ்சாவூர் லைன் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு லைனாக இருக்கிறது. இப்போது திருச்சி விழுப்புரம் லைன் கூட இப்போ தான் ரீசெண்டாக வந்த மெயின் லைனாக பார்க்கப்படுகிறது, காட் லைனாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மெயின் லைன் அப்படின்னா இந்த லைன் மட்டும்தான் சுற்றி செல்லக்கூடிய வழியாக இருக்கிறது. இப்போ அடுத்த ஸ்டேஷனை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. திருவெறும்பூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம போன வீடியோவிலேயே பக்கத்தில் இருந்த ஒரு பெரியவர் சொன்னார், இந்த சூரக்கோட்டை அப்படிங்கிறதெல்லாம் தஞ்சாவூரில் ரொம்ப பெரிய விஷயம், அதில் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பண்ணை கூட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நிறைய விஷயங்கள் பார்க்கணும், ஆசை எல்லாம் இருக்குது. ஆனால் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம வேலையை முடித்து விட்டு அதையும் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவும் சுலபமான விஷயமாக இருக்காது. திருவெறும்பூர் ரயில் நிலையத்தை நாம் அடைந்து விட்டோம். இதற்கடுத்து இன்னும் 2-3 ஸ்டேஷன்கள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி சரியாக 5:30 மணிக்கு நம்முடைய ரயிலானது திருச்சியை நோக்கி சென்றடையும். இதில் என்னன்னா ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே நம்ம வந்த பயணத்தில் தஞ்சாவூருக்கு முன்னாடி குடிக்காடுலேருந்து தஞ்சாவூர் வரைக்குமே 25லிருந்து 35 நிமிடங்கள் வரைக்கும் ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவ்வளோ நேரம் ஆக போகிறதில்ல, ஏன்னா ட்ரெயின் கண்டிப்பாக அந்த ஸ்டேஷனுக்கெல்லாம் லேட்டாக தான் வரும்.
அதே மாதிரி தான் இந்த ட்ரெயினுக்குமே பொன்மலையில் இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர். ஆனால் அதற்கு கொடுத்துருக்கக்கூடிய டைமிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25 நிமிடங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2 கிலோமீட்டருக்கு 25 நிமிஷம் அப்படிங்கிறது அதிகமாக தானே தெரியுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதிகம் தான். ஆனால் ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது சரியான நேரத்தில் ரயில் செல்வதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் என்னென்னா இந்த திருவெறும்பூர் அப்படிங்கிறதே திருச்சியினுடைய அவுட்டர் அப்படின்னு தான் கால்குலேட் பண்ணணும். மிகப்பெரிய மாநகராட்சி. அந்த மாநகராட்சியிலே இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் முக்கியமான ரயில் நிலையமாகவும் இந்த ரயில் நிலையமானது பார்க்கப்படுகிறது. உண்மையிலே என்ன அப்படின்னா இந்த பேசஞ்சர் ட்ரெயினில் பயணிக்கிற சுகம் அப்படி இருக்கே, அது ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. என்னதான் நம்ம ரிசர்வ் பண்ணி போனாலுமே அதில் கிடைக்கிற சந்தோஷத்தை விட இந்த சந்தோஷம் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இப்போ திருச்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங்க்கு நம்ம வந்துட்டோம். பொன்மலை ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொன்மலை அப்படிங்கிறது ஒரு காலத்தில் ரொம்பவும் கூட்ட நெரிசல் நிறைந்த ரயில் நிலையமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது பெரும்பாலும் அந்த திருச்சிராப்பள்ளியிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில்கள் இங்கே நிற்காததுனால சில பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் மட்டும்தான் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே பணிமனையும் இங்கு தான் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்மலைப்பேட்டை அப்படிங்கிற ஏரியாவில் ரயில்வே ஊழியர்களுக்கான கோட்ரஸும் இருக்கிறது. ஸோ அவர்கள் தங்கி வேலை செய்வதற்கான வசதியும் இருக்கிறது. இப்போ பொன்மலைக்கு இந்த ரயிலானது வந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காமணி நேரம் தாமதமாக வந்திருக்கு. 5:05க்கு வர வேண்டிய ட்ரெயினானது 5:20 மணிக்கு வந்திருக்கிறது ஈவினிங். ஆனால் இங்கேருந்து 10 நிமிஷத்தில் ட்ரெயின் போயிருமா அப்படின்னா ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் சல்லுன்னு பாஸ் ஆகி போயிடும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்முடைய ரயிலானது பொன்மலையில் இருந்து தாண்டி போயிடும். இப்போ பொன்மலையிலிருந்து நம்ம ட்ரெயினானது கிளம்பிடுச்சு. ஒரு காலத்தில் இந்த பகுதிகளெலாம் நான் சுற்றி இருக்கிறேங்க. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத டைம், இப்போ மட்டும் வேலை இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, கிடைச்ச வேலையை தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனாலும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா அந்த டயத்தில் இந்த ஜவுளி ஸ்டால்லாம் போடுவாங்க. மண்டபம் மண்டபமாக போய் அங்கே பிடிச்சு ஒரு 2 நாள் 3 நாள் வியாபாரம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த வகையில் நான் இந்த பக்கம்லாம் வந்திருக்கேன். இங்கே லால்குடி, அது மட்டும் இல்லாமல் பொன்மலைப்பேட்டை. பொன்மலைப்பேட்டையில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சங்கீத் மஹால் அப்படின்னு ஒரு கல்யாண மண்டபத்தில் நம்ம ஸ்டாலானது போடப்பட்டிருந்தது. ஸோ அந்த அனுபவம் எல்லாம் திருச்சியில் எனக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எதுமலை அப்படின்னு ஒரு கிராமமும் இருக்கிறது. இன்னும் அந்த கிராமத்து மக்கள் என் மனதுக்குள்ளேயே நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல பாசமாக பழகக்கூடிய மக்களாக இருந்தார்கள். பொன்மலையை விட்டு இப்போ நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. அடுத்து நமக்கு இருக்கக்கூடியது வந்தாச்சு, திருச்சிக்கு வந்தாச்சு. இந்த ரயில் பயணத்தில் தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வரைக்கும் என்னோட நீங்கள் பயணிச்சிங்க. இந்த பயணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே பயணங்கள் நம்முடைய சேனல்களில் வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே அப்டேட்டுகளும் நம்முடைய சேனல்களில் வர இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.